முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஜோடி காங்கேயம் காளைக்கன்று லோ பட்ஜெட்டில் நல்ல ஒரு பால் மயில ரெண்டு கன்று ரெட்டை கன்று மாதிரி கொண்டு வந்திருக்கிறோங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சியில் மொட்டை கிடாரி நல்ல ஒரு பதிமூணு பதினாலு மாதங்கள் இருக்கக்கூடிய பெருவெட்டு கிடாரிங்க. நல்லா சுழி சுத்தமான அழகான பேட்சில் வந்திருக்குதுங்க. கருப்பு சட்டையில் ஒரு பேட்ச் கிடாரி வந்திருக்குதுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் முழுமையாக என்ன விவரங்கள் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துட்டு கூப்பிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான விளக்கங்கள் நம்ம தெளிவாக நம்ம சொல்ல முடியுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க. நல்லா அழகில் சிறந்த நல்லா ஹை குவாலிட்டியான முகத்துலேங்க, அந்த ஃபேஸ் லுக்கில் நல்ல ஒரு தோரணையான ஃபேஸ் லுக்லேங்க, மொட்டையில் கொம்பு முளைக்காத மாடுங்க. நல்ல பெருவெட்டுங்க, நல்ல சைஸில் நல்ல தரமான சைஸாக இருக்குதுங்க. இன்னும் பல் போடல. பல் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா மடி வச்சு ஒரு கன்று போடுற தருவாயில் வந்து பார்த்திங்கன்னா பல் போடுங்க. நல்ல ஒரு தெளிவான இடத்துல நல்ல மாட்டுக்கு பிறந்த கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயது ஒரு பதினாலு மாதம் இருக்குங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா மூக்கு குத்தாமல் இருக்குது. நம்ம டெலிவரி கொடுக்கும்போது மூக்கு குத்தி அனுப்பிச்சி விட்றலாமுங்க. இருந்த இடத்துல எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் அலப்பறை இல்லாமல் இருந்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்ல குணவனத்தில் இருந்தங்காட்டி இது வரைக்கும் மூக்கு குத்தாமே வச்சுருக்கிறாங்க. நம்ம டெலிவரி கொடுக்கும்போது கண்டிப்பாக மூக்கு குத்தி கொடுத்துடலாமுங்க. மூக்கு குத்தாமல் இருக்கிறங்காட்டி கண்ணு வந்து சின்ன கண்ணாக இருக்கும் அப்படின்னு இந்த விஷயம் நினச்சிட வேண்டாமுங்க. கண்ணு வந்து நல்லா பெருவிட்டுங்க, சுழி சுத்தமாக இருக்குங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அசவு சுழி இருக்காது, குறைப்பழுது இருக்காது, நெத்தியில் டபுள் சுழி அப்படிங்கிறது அது ஆகாதுங்க, அது இருக்காதுங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நாட்டு மாட்டில் பார்க்குற மாதிரி அதிக அளவில் சிந்த கிடாரிகளையும் பார்க்குறதுனால ஹெச்எப் ஜெர்சிலையும் பார்க்குறதுனால நம்ம வந்து எப்போவுமே குவாலிட்டியாக வாங்கி கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த அசவு சுழி, நெத்தியில் டபுள் சுழி இதெல்லாம் வந்து வாங்குறதில்ல. நல்ல குவாலிட்டியில் சுழி சுத்தமாகவும் நல்ல சாதுவான மாடாகவும் கன்றுக்குட்டியாகவும் அதிக அளவில் கேட்குறதுனால நம்ம அதே மாதிரி காங்கேயம் கன்றுகள் எந்த அளவுக்கு குவாலிட்டியை கொண்டு வந்து போடுவோமோ அதே குவாலிட்டியில் எடுத்து பண்ணலாம் அப்படிங்கிறக்காக வந்து நல்லா தரமான கிடாரி கொண்டு வந்திருக்கிறோங்க. வெய்ய வேக்காடுக்கு நல்லா தாங்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லேயே இருந்த கிடாரி தானுங்க. லோக்கல்லேயே வந்து நல்லா பராமரித்து வச்சுருந்த கிடாரி. தாய் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே அவங்க வச்சுருந்துருக்குறாங்க. ஒரு ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு பதினெட்டு டு இருபது லிட்டர் கறக்கிற அளவுக்கு ஒரு ரெண்டாநீத்து கிடாரியோட கண்ணுங்க. இந்த கிடாரி நம்ம மடிகாம்பு சுத்தமாக இருக்குதுங்க. காம்புனாலும் நல்ல நீள நீளமாக இருக்குது. கொம்பு முளைக்காத மொட்டையில் சுழி சுத்தமாக நல்ல சாதுவாக நல்ல வாய்க்கடிசில் வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கேட்டு எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். குறைப்பழுது, கழிப்பு சுழி, மற்றபடி தீவனம் திங்கிறதுல எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நல்ல தெளிவான கிடாரி, நல்ல பெருவெட்டு கிடாரியாக வந்து சேருங்க. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா இடுப்பு வளர்த்திக்கு மே அதாவது நெஞ்சு உயரத்துக்கு இருக்கும். கண்ணு வந்து பார்த்திங்கன்னா மூக்குத்தாமல் இருக்கிறதுனால வீடியோவில் ஏதாவது சின்ன கண்ணாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். நீங்கள் ஆண்கள் பெண்களுக்கு பிடிக்கிறதுக்கு எங்கே கொண்டு போய் கட்டினீங்கனாலும் நல்லா குமிஞ்சு தலை நிமிராமல் மேயறதுக்கும் நல்ல சைனிங்கில் நல்லா நைஸ் குவாலிட்டியான கிடாரிங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்புண்டு கேட்டு எடுத்துக்கங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவாக பார்த்து எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. வீடியோவில் விற்பனை பதிவில் இரண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது சுழி சுத்தமான அசவு சுழி இல்லாத நெத்தியில் டபுள் சுழி இல்லாமல் குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் நல்ல கருங்காம்பில் இருக்கக்கூடிய கருப்பு சட்டையில் வரக்கூடிய நல்லா தெளிவான கண்ணுங்க. நல்ல கைகள் ஏத்தமான கன்று.
சுழி சுத்தமாக இருக்குங்க. தீவனம் வாய் கடிசு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான வாய் கடிசுங்க. இந்த நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற ரெண்டு கன்றுகளுமே வந்து ஜெர்சியில் ஹெச்எஃப் அந்த செவலை சட்டையும் நல்ல வாய் கடிசுங்க. இந்த கன்றும் வந்து பார்த்திங்கன்னா வந்து வண்டி விட்டு இறங்குனதையுமே வந்து ஒரு குண்டா தவிடு அடிச்சுட்டு தான் நிற்கிதுங்க. அந்த வாயில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தவிடு இருக்கக்கூடிய தழும்பு தெரியும். சுத்தமாக எந்த புது இடம் பழைய இடம் அப்படின்னு பார்க்காம நல்லா சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிசல் இருக்குதுங்க. கால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரக்கையாட்டு இருக்குங்க நாலு கால்களும். கண்ணுக்கு வயது பத்து மாதம் தான் ஆகுதுங்க. கண்ணு நல்ல பெருவெட்டு கண்ணாக வந்து சேருங்க. நல்லா தெளிவாக பால் ஊட்டி நல்லா கைப்பாங்கில் வளர்த்திருந்த கன்று. இதுவும் எங்கே கொண்டு போய் கட்டினீங்கனாலும் எந்த இடத்துல நீங்கள் குப்பையில் கொண்டு போய் கட்டினீங்கனாலும் வயிறு நம்ப மேயக்கூடிய கன்று. அதே மாதிரி அடிவயிறு தொங்கல் இல்லாமல் மாடு பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு அந்தஸ்து இல்லாமல் அப்படிலாம் கிடையாது. நடுமுதுகு நெரிசலும் இல்லாமல் நல்ல சட்டத்துலேங்க புறமாடு ஏற்றத்தில் சுழி சுத்தமாக கருப்பு சட்டையில் வரக்கூடிய கன்றுங்க. இதுவும் போன ஈத்தில் வந்து உங்களுக்கு ஊசி போட்டு பிறந்த கன்றுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. அதாவது வந்து நம்ம சந்தையில் வாங்குறதுக்கும் ஊர்க்காட்டில் வாங்குறதுக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்மகிட்ட நீங்கள் வாங்கினீங்கன்னா தீவனம் எப்படி சாப்பிடுது, உங்களுக்கு வைக்கோல் சோளத்தட்டு மேய்ச்சலில் எப்படி இருக்குது, நல்லா ஆசை போடுதா, வேறு ஏதாவது கழுப்பி ஆணை அசைவு இருக்குதா, இல்லை வந்து சீக்காது இருக்குதா, கடுத்தார சுத்தல் இருக்குதா, ஒவ்வொரு ஒன்றும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மண்ணை பறிக்குங்க, அந்த மாதிரி மண்ணை பறிக்கிறது இருக்குதா, சுண்டுகள் ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து கடுத்தாரில் வச்சு நம்ம தெளிவாக பார்த்து அதுக்கப்புறம் தான் வந்து விற்பனை பதிவு நம்ம போடுறோமுங்க. இன்றைக்கி கொண்டாந்து இறக்குற மாதிரி வீடியோ போடுறதுனால வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் மாடு வந்திருக்குது அப்படின்னு யாரும் நினைக்க வேணாம். இது வந்து பார்த்திங்கன்னா நேற்றே வந்துருச்சுங்க. நம்ம ஒரு நாள் நேற்று காலையிலேருந்து இன்றைக்கி மதியானம் வரைக்கும் தெளிவாக பார்த்துட்டு தெளிவுபடுத்திய பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவை நம்ம விற்பனை பதிவாக நம்ம போஸ்ட் பண்ணுறோமுங்க. இந்த கிடாரிக்கு வயது பத்து மாதமுங்க. மடிகம்பும் நல்லா தெளிவாக இருக்கும். சுழி எல்லாமே சுத்தமாக இருக்குங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். எங்கே வேணாலும் நீவிக்கலாமுங்க. இதோட பத்து மாதமான ஹெச்எஃப்ல கருப்பு சட்டையில் வரக்கூடிய கிடாரி விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தெளிவு. நம்ம இந்த ஒரு வாரமாக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு கன்றுகள் கொண்டாந்து விற்பனை பதிவாக போட்டிருந்தோமுங்க. பார்த்துட்டு கூப்பிட்றதுக்குள்ளே விற்பனை ஆயிருச்சுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு சில நண்பர்கள் வருத்தப்பட்டீங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு ஆப்ஷன் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோமுங்க. நீங்கள் நம்ம பதிவை பார்த்துட்டு ஹெச்எஃப் கன்றுகள், ஜெர்சி கன்றுகள், கருப்பு சட்டையில் செவலை செவலை சட்டையில் மொட்டை கிடாரிகள், கொம்பு கிடாரிகள் வேணும் அப்படின்ட்டா பதிவை பார்த்துட்டு வாங்க விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு சிந்த கிடாரி கன்றுகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணி அனுப்புங்க. அல்லது ஹெச்எஃப் அல்லது ஜெர்சி அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா நம்ம குரூப் லிங்க் உங்களுக்கு அனுப்பிச்சிடுறோங்க. அந்த குரூப்பில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக எழுதி எழுதி பார்த்து வாங்கிக்கலாமுங்க. வெளியில் நீங்கள் சந்தையில் தேடி அங்கங்கே அலைஞ்சி நீங்கள் முன்ன பின்ன வாங்குறதுக்கு நீங்கள் நம்ம பதிவை பார்த்துட்டு வாங்குறதுனாலும் தாராளமாக வாங்கிக்கலாமுங்க. வெளியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விலை நிலவரம் தெரிஞ்சுக்கிறதுக்கும் பார்க்கலாமுங்க. சந்தைகளும் நிறையா கன்றுகள் வருது. நீங்கள் போய் தெளிவுபடுத்தி வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கலாம். நம்மக்கிட்ட போடக்கூடிய கன்றுகளில் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் தொடர்பு கேட்டு எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. இந்த கன்றுக்கு விற்பனை விலை இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வரலாமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் பார்த்துட்டு வாங்குறதா இருந்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க. வீடியோவில் மூணாவது பார்த்துருக்கிறது ஒரு ஏழு மாதங்கள் இருக்கக்கூடிய நல்ல பால் மேலையில் நல்ல லோ பட்ஜெட்டில் கேட்ட நண்பர்களுக்கு நல்ல ஒரு கொம்புதலை அமைப்பில் நல்ல ரெட்டக்கண்ணாட்டு இருக்கக்கூடிய சுழி சுத்தமான பால் மயிலை ஒரு ஜோடி காங்கேயம் காளை கன்றுகளுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாது. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. கன்றுகள் ரெண்டுமே நல்லா சுறுசுறுப்பு நல்ல படபடப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. வயது ஒரு ஏழு மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். பற்கள் எட்டு பற்கள், வெதிர்கள் இரண்டு வெதிர்கள், குழாம்புகள் கையால் சுத்தம். குழாம்புலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உருட்டி வச்ச மாதிரி இருக்குங்க. பட்டை குழாம்பு, இந்த வளர்ந்த குழாம்பு அந்த மாதிரி இல்லாமல் வால் சன்னம் நல்ல வால் சன்னத்தில் இருக்கும். கொம்பு தலையில் கண்ணாமூடி எல்லாமே ஒரே மாதிரியான அமைப்பில் இருக்கக்கூடிய கன்றுங்க. ஒரு ஜோடி காளை கன்றுகளுங்க. இந்த காங்கேயம் ஒரு ஜோடி ஏழு மாதமான சுழி சுத்தமான காளை கன்றுகளோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. இது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. நம்ம எப்போவுமே ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது போடுறது கிடையாது. வேணுங்கிறவங்க ஒன்று ரெண்டு முன்ன பின்ன அனுசரித்து கேட்டு எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்குவாங்க. நம்ம ஹெச்எப் கன்றுகளும் அப்படி தானேங்க. கறவை மாடுகள் போட்டாலும் அதே மாதிரி தான். ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது எதுலேயும் நம்ம போடுறது கிடையாதுங்க. கேட்குற பார்ட்டியை பொறுத்து அனுசரித்து வண்டி வாடகை எவ்வளோ வருது எல்லாம் முன்ன பின்ன யோசனை பண்ணி நம்மளும் அனுசரித்து கொடுத்துருவோம். எல்லா ஊர்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் நம்ம டெலிவரி பாதுகாப்பான வாகன வசதியில் பண்ணி கொடுத்துட்றோமுங்க. அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக நீங்கள் யோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் வரக்கூடிய ஹெச்எப் மற்றும் ஜெர்சி கன்றுகள், ஒரு ஜோடி காளை கன்றுகள், உங்களுக்கு யார் யாருக்கு எந்தெந்த மாதிரி கன்றுகள் பிடிக்குதோ பார்த்துட்டு பதிவு முழுமையாக பார்த்துட்டு நம்மளுக்கு தெளிவுபடுத்தி கேட்டிங்கன்னா உங்களுக்கு உண்டான விளக்கங்கள் தெளிவாக சொல்கிறோமுங்க. அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி கொடுத்துடலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.